பாத்தீங்கன்னா மக்கள்ல பலரும் வந்து ஹெல்த் கேர் அவேர்னஸ் இல்லாம இருக்கு. எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெல்த் கேர்ல ஓவர் கான்சியஸா இருப்பாங்க. அப்படின்னா எப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைக்கு ஓவர் ரியாக்ட் ஆயிட்டு உடனே ஹரிபரியா நம்ம பார்க்கணும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனை நம்ம உடம்புல இருக்கும். பட் ஆனா வந்து அதை வந்து பெருசா வந்து கேர் பண்ணிக்காம சரி ஓகே தட்டி கழிச்சு தட்டி கழிச்சு விட்டுருவாங்க, சரியாயிடும் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து நாளடைவுல வந்து பெரிய பிரச்சனையா கொண்டாந்து விடும். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்க அப்படின்னா ஒரு ஸ்டொமக் பெயினே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் இருக்கு, ஒரு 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 நாள் இருக்கு அப்படின்னா ஓகே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுவே கண்டினியூ ஆயிட்டு இருக்கு, ஒரு 1 week weekly once weekly once வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பெவரேஜஸ் மட்டும் எடுத்தோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அப்போதைக்கு நல்லா இருக்கு. மறுபடியும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு அப்படின்னா சரி ஓகே சும்மா இப்படிதான் இதனால வந்திருக்கும் அதனால வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே டாக்டர் ஆயிருவாங்க. ஸோ ஆயிட்டு வந்து அவங்களே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இந்த மாதிரி பெவரேஜஸ் மட்டும் கொடுத்து சரியாயிரும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ நாளடைவுல பாத்தீங்கன்னா அங்கிட்ட ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனை கொண்டாந்து விட்டுருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு அவேர்னஸ்க்காக தான் வீடியோ. எந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தா ஒரு டாக்டரை பார்க்கலாம், இல்ல இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க பயப்படாதீங்க, டாக்டர்கிட்ட வர வேணாம் அப்படின்றத பத்தி தான் இந்த ஒரு வீடியோல நம்ம சொல்ல போறோம். உலகத்துல பலருக்கும், ஏன் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டீங்களே, உங்களையுமே பலருக்கும் பாத்தீங்கன்னா ப்ரெஷர் சுகர் அப்படின்றது வந்து காமனா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ்லாம் வந்து நாங்கள் ரெகுலரா ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா சார் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ எடுக்கணும். யார் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் சுகரோட நார்மல் வேல்யூஸோட கொஞ்சம் ரொம்பவே அதிகமா இருக்கு அந்த மாதிரி பீப்புள்ஸ் தான் எடுக்கணும். இப்போ ப்ரெஷர்னு எடுத்துட்டோம் 120/80 அப்படின்றது ஒரு நார்மலான வேல்யூன்னு வச்சுக்கோங்க. ஒரு அடல்ட் பீப்புள்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஓகே, ஒரு ஓல்டேஜ் பீப்புள் 40+ அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா 150 வரையுமே இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. இப்போ 150 வரைக்கும் மேல போகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்டர் நீங்க கன்சல்ட் பண்ணி மெடிசன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ் நாங்க 1 இயர் 2 இயர்ஸ் நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஃபுட் பேட்டர்ன்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா இருக்கீங்க, எக்ஸசைஸ் பண்றீங்க, யோகா சம்திங் அந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்ற போது அதுக்கப்புறம் நீங்க செக் பண்ணி பாக்குறீங்க எனக்கு 130 அந்த ரேஞ்சு கீழே தாங்க சார் இருக்கு அப்படின்னா உங்க டாக்டரை நீங்க கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா மெடிசன்ஸ் எல்லாம் தேவையில்லை, சரி ஓகே. அதுக்கப்புறம் வந்து ஃபுட் பேட்டர்ன் நீங்க எக்ஸசைஸ் சம்திங் இதுலயே நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ சுகருமே வந்து அதே மாதிரி தான் 150 அபவ் போகுது. சுகர் பாத்தீங்க அப்படின்னா 80 to 120 அப்படின்றத நார்மல் ரேஞ்ச். ஸோ 150 அபவ்லாம் போகுதுன்னா கம்பல்சரி நீங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கணும். டயட்லாம் ரொம்பவும் மஸ்டா ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு மேபி ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அந்த மாதிரிலாம் ஆகுது, ரெகுலர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்து டயட்லாம் ரொம்ப கரெக்டா ரெஸ்ட்ரிக்டடா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க மெடிசன்ஸ் வந்து லைஃப் லாங் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அந்த ஒரு அவேர்னஸ் இருக்கணும் நமக்கு வந்து. இப்போ 150 அந்த ரேஞ்சுக்கு மேல வந்து ப்ரெஷர் இருக்கு, 150க்கு மேல வந்து அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்ற போது நம்ம வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி எடுக்கணும். எனக்கு ப்ரெஷர் இல்லை சுகர் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா 200 அபவ்லாம் போச்சு அப்படின்னா அதனால கிடினஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அந்த ஒரு அவேர்னஸோட.
ப்ரெஷர் இந்த மாதிரி வீட்லயே மானிட்டர் பண்றதுக்கு இப்போ எல்லாமே வந்து பிபி apparatus வச்சிருக்காங்க, குளுக்கோமீட்டர் வச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் தெர்மாமீட்டர் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு அதிகமா இருக்குங்க சார் அப்படின்ட்டு கன்சல்ட் பண்ணிட்டு வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்க தேவையில்லை, புரியுதுங்களா? ஸோ அந்த ப்ரெஷர் சுகர் அப்படின்றது கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கான டயட்டையுமே நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய வியாதி கிடையாது. கண்டுக்காம விட்டீங்கன்னா அதை விட பெரிய வியாதி வேற எதுவுமே கிடையாது, புரியுதுங்களா? காய்ச்சல்னு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் காய்ச்சல் தானே அப்படின்ற மாதிரி அசால்ட்டா இருக்கு. ஸோ காய்ச்சலே வந்து இப்போ ஒரு 99க்கு பிலோ இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அபவ் 100லாம் போகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி நீங்க ட்ரீட்மெண்ட் பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா காய்ச்சல் வருதுன்னா வரும்போது அதோட அசோசியேட்டட் சிம்டம்ஸா வந்து ஹெட் ஏக் இருக்கலாம், வாமிட்டிங் இருக்கலாம், வாய் கசப்பு அந்த மாதிரி இருக்கலாம், வயிறு வலி, ஸோ இதெல்லாமே வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ரொம்ப அதிகமாகுது, ரொம்ப வந்து குதுகுதுப்பா இருக்கு அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா கம்பல்சரி நீங்க போய் டாக்டர் கன்சல்ட் பண்றது நல்லது. இல்ல எனக்கு கொஞ்சம் மைல்டா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நீங்க வீட்லயே ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். ஓரளவுக்கு பெட்டரா இருக்கு அப்படின்னா தேவை. அதே மாதிரி தான் வந்து சளி, இருமல் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலுமே வந்து அதை பெருசா இருக்க மாட்டேன். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச்னால வரும், அதுக்கப்புறம் வந்து தண்ணி மாத்தி குடிச்சோம் அப்படின்னா வரும். ஸோ இந்த பிரச்சனைனால கண்டிப்பா வரும். சளி, காய்ச்சல் இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் ட்ரீட்மெண்ட் இருந்தோம், வித்தவுட் ட்ரீட்மெண்ட்லேயே வந்து 6 டேஸ்லேயே வந்து உங்களுக்கு ரெக்கவர் ஆயிடும், புரியுதுங்களா? இப்போ வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா மட்டும் தான் ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லுது. இப்போ எப்படின்னா வந்து இப்போ சளியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட சளியோட கலர் வந்து ரொம்ப வந்து டார்க் எல்லோயிஸா இருக்கு, கிரீனிஷா இருக்கு, சம்திங் இந்த மாதிரிலாம் போகுது அப்படின்னா ரொம்ப உடனே வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கணும். இல்லை வந்து வாயில வந்து ரொம்ப ஸ்மெல் ஹெவியா வருது அந்த மாதிரி இருக்கு, ரெக்கரண்டா வந்து கஃப் இருந்துட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே கன்சல்ட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பாத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் அதனால வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா ஸ்டார்டிங்ல பாக்குறது கொஞ்சம் பெட்டரான ஒரு வே தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து ஒரு சிலருக்கு அடுக்கு தும்மல், ரெக்கரண்டா அடிக்கடி சளி பிடிச்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொண்டைக்கு பின்னாடி சளி இறங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பிரீத்திங் டிஃபிகல்ட்டி, ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. பை பர்த்ல இருந்து ஒரு சிலருக்கு இருக்கலாம், இல்ல அப்படின்னா ஒரு 6 இயர்ஸா இருக்கலாம், 3 இயர்ஸா இருக்கலாம், 3 மந்தா இருக்கலாம், 6 மந்தா இருக்கலாம். ஸோ அது வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா சரி ஓகே நமக்கு அப்பப்ப வருது அப்படின்ற மாதிரி அசால்ட்டா இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ நேசல் செப்டல் டீவியேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதனால வரும். இல்ல அப்படின்னா வந்து உங்களுக்கு நேசல் பாலிப் இருந்துச்சு அப்படின்னா அதனால வந்து இந்த சிம்டம்ஸ் நான் சொன்ன மாதிரிலாம் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். தொண்டைக்கு முன்னாடி சளி இறங்குறது, அதுக்கப்புறம் அடிக்கடி சளி பிடிக்கிறது, ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ENT doctor நீங்க கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்றத டயக்னோஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உடனே பாக்குறது நல்லது.
கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து எதை பேஸ் பண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஃபுட் பேட்டர்னை பேஸ் பண்ணி தான் வரும்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போனேன் சார், நல்லா சாப்பிட்டேன் சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 பரோட்டா சாப்பிட்றதுல ஒரு 6 பரோட்டா நல்லா பிச்சு போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சாப்பிட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் மோஷன் போகிறப்ப ஸ்டிக்கியாக தான் போகும், புரியுதுங்களா? ஸோ அதுக்காகலாம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பனானா சாப்பிட்றது, ஸோ அந்த மாதிரி ஃபைபர் ரிச் ஃபுட் இது மாதிரிலாம் எடுத்துட்டு இது நீங்கள் அப்படின்னா 1 or 2 டேஸ்ல அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஆகிடும். இதுவே வந்து ஒரு ரொம்ப நாளாவே எனக்கு வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு, மோஷன் போகும்போது ரொம்ப இருகலா போயிட்டு இருக்கு, இல்லைன்னா மோஷன் போயிட்டு இருந்தா ரொம்ப ஸ்மெல் இருக்கு, இல்லை மோஷன் போகிற இடத்துல வந்து எரிச்சல் சம்திங் இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா ரொம்ப ஸ்பைசஸ் எடுத்தோம்னா அது மாதிரி வரும். இல்லைன்னா இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபுட்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அதனால வரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு ரொம்ப நாளாவே இருந்துட்டே இருக்கு அப்படின்னா கம்பல்சரி நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்றது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படி கன்சல்ட் பண்ணாம நீங்க அசால்ட்டா விடுறீங்க அப்படின்னா அஜாக்கிரதையா இருக்கும்போது அதனால வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போறீங்க அப்படின்னா ஹெர்னியா வரலாம், அப்புறம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வரும். ஸோ இதோட காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நீங்க அந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்றத பார்க்காம அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துரும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நீங்க ப்ராப்பராகவே ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சரியா போயிடும், புரியுதுங்களா? ஸோ அது சும்மா நார்மலா எனக்கு வந்து எப்பயுமே வந்து மோஷன் வந்து ரொம்ப ஸ்டிஃபியா தான் போகும் அப்படின்னு நீங்க எதிர்த்து இருக்கோம்னா மோஷன் வந்து நார்மலா போகிறது வந்து ரொம்ப ஸ்டிஃபியா அந்த மாதிரிலாம் போகாது. மோஷன் நார்மலா போகுது அப்படின்னா அப்போதைக்கு பேட் ஆர்டர்லாம் வராது, ஸ்மெல் வந்து ரொம்ப ஹெவியாலாம் வராது, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னா கம்பல்சரி நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் சீசன்ல வந்து யூரின் அவுட்புட் ஒரு சிலருக்கு கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன்ல வந்து யூரின் அவுட்புட் ரொம்ப அதிகமா இருக்கும். இதெல்லாமே அந்தந்த சீசன்ஸ்க்கு வரக்கூடிய சேஞ்சஸ் தான். ஸோ அது நார்மல் தான். சம்மர் சீசன்லேயே வந்து ரொம்பவும் ஒரு சிலருக்கு வந்து இப்போ நான் 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறேன் சார், எனக்கு வந்து 2 டைம் தான் நான் யூரினே போறேன், ரொம்ப அவுட்புட் கம்மியா இருக்கு, எரிச்சல் யூரின் போகும்போது ரொம்ப எரிச்சல் இருக்கு, டார்க் எல்லோயிஷா போகுது, அந்த மாதிரிலாம் இருக்குன்னா கம்பல்சரி நீங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். ஸோ ஓகே, நான் 3 லிட்டர் குடிக்கிறேங்க சார், எனக்கு ஒரு 5-6 டைம் மேலே நான் யூரின் அவுட்புட் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மைல்டு எரிச்சல் தான் இருக்கு அப்படின்னா இது பிரச்சனை கிடையாது, புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க வாட்டர் இன்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து காய்கறிகள் பழங்கள் எடுக்கணும்னா ஃப்ளூயிடு கண்டென்ட் அதிகம் உள்ள ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ நீங்க அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூடிஐ கம்ப்ளைண்ட்ஸ்லேயே நிறைய பேர் வருவாங்க. இப்போ வந்து அடுத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த லைன் டு கிரைன் பெயின் சொல்லுவாங்க காமனா. அந்த இது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரீனல் ஸ்டோன் இருந்துச்சு அப்படின்னா யூரேட்ரி கால்குலஸ், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது காமனாக வரும். ஸோ அந்த இடுப்புல இருந்து இடுப்பும் தொடையும் சேர்ற வரையுமே அது ஒரு ரேடியேட்டிங் பெயின் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெயின் இருக்கும். இப்போ ரீனல் ஸ்டோன் இருக்கும் உங்களுக்கு வந்து ரெக்கரண்ட் வாமிட்டிங் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீவர் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னா லேஸ் வாஸாக விடாம ஸோ வந்து இப்போ ரீனல் ஸ்டோன் இருக்க பேஷண்ட்ஸ் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஒரு 6 வருஷமாவே இந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்கு, அப்பப்போ இந்த இடத்துல வலிக்கும், அப்புறம் நான் தண்ணி நிறையா குடிப்பேன் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய தப்பு இல்லை. நீங்க வந்து அப்படி இருப்பீங்க, அப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 mm 3 mm சைஸ் இருந்துருக்கும் ஸ்டோனோட சைஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து வாட்டர் இன்டேக் நல்லா எடுங்க, இந்த மாதிரி சொரக்கா பீக்கங்க சவுச்சோ ஸோ இந்த மாதிரி காய்கறிகள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி நாங்கள் சஜஷன் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருப்போம். வந்து ஒரு 10 mm கொண்டாந்து கொடுப்பீங்க அப்படின்ற போது அப்படி கொடுக்கும்போது டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சிரமம் தானே. ஸோ அது மாதிரி இருக்க வேணாம், அந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே தெரியுது அப்படின்போது அப்போதைக்கு நீங்க பாத்துருங்க அப்படின்றதான் சார் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, வீசிங், ஆஸ்துமா அந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருக்குது.
அப்படின்னா
ஸோ அது வந்து அடுத்த ஜென்ரேஷன் எங்களுக்குலாம் வருமாங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் வரும். பரம்பரை சொத்து மாதிரி தான். இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து வீட்டில் நார்மலாக பரம்பரை சொத்து இருக்குது அப்படின்னா அது வேணாம் அப்படின்னு சொன்னா கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பரம்பரை சொத்துலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே வேணாம்னு சொன்னாலும் வலுக்கட்டாயமா வரும், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்குலாம் நம்ம என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆல்ரெடி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வரும். ஸோ நம்ம அதை வந்து சேஃப்டியாக முன்னாடியே வந்து ப்ரிவென்ஷன் என்ன பண்ணணும்னா அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு வரும் அப்படின்னா அதுக்கான செக்அப்ஸ்லாம், ஹெல்த் செக்அப்ஸ்லாம் வந்து டாக்டர்ஸ் நம்ம வந்து கன்சல்ட் பண்ணணும். சார் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, அவங்களுக்கு இருந்துச்சு, எனக்கு வருமாங்க சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க அதுக்கான செக்அப்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இப்போ வந்து ப்ரெஷரே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓகே, இந்த உங்களுக்கு ஆவரேஜா இருக்கு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அப்போ நம்ம வந்து ஒரு 2 years once அந்த மாதிரிலாம் செக் பண்ணி பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் வேரியேஷன் இருக்கு, இப்போதான் ஸ்டார்டிங் ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்னு டாக்டர் சொன்னாங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்துருங்க. பார்த்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னா அப்புறம் அந்த ப்ராப்ளம் ரொம்ப மோசமாயிடும். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது உங்களுக்கு வர ஆரம்பிச்சா அடுத்து உங்களோட ஜென்ரேஷனுக்கு அடுத்து வர ஆரம்பிச்சோம். அதனால இந்த ஜென்ரேஷன்ல உள்ள பீப்புள்ஸ் வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து சொத்து சேர்த்து வைக்கிறோம் அப்படின்றதுலாம் அப்பாற்பட்ட விஷயம். பிரச்சனையை சேர்த்து வைக்காம இருந்தா ரொம்ப நல்ல விஷயம் தானே எனக்கு தோணுது. ஸோ அது வந்து ஹெல்த்ல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேஷனா இருங்க.